ஏழைகளுக்கு எதிரான கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவான பட்ஜெட். மக்கள் விரோத பட்ஜெட்டை எதிர்த்து தமிழ்நாடு அளவிலும் அகில இந்திய அளவிலும் வலிமை மிக்க எதிர்ப்பு கண்டன போராட்டங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தும் என திருவாரூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் பேட்டி.
பதினோரு பட்ஜெட்டுகளையும் அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதே போல தான் இந்த இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டும் அமைந்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு போன்ற எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை முற்றிலும் புறக்கணிப்பது என்கிற முறையில் தான் இந்த நிதிநிலை அறிக்கை என்பது இருக்கிறது. குறிப்பாக மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று ஒரு தொடர்ச்சியான வற்புறுத்தல் தமிழ்நாடு முழுவதும், குறிப்பாக தென் மாவட்ட மக்கள் தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த பட்ஜெட்டிலேயும் எய்ம்ஸ் மருத்துவமனையை துவங்குவதற்கான எந்த விதமான நிதி ஒதுக்கீடு என்பதும் செய்யப்படவில்லை. அதே போலவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசாங்கத்திடம் மெட்ரோ இரண்டு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வற்புறுத்தி கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். மத்திய தமிழ்நாடு நிதியமைச்சர் அவர்கள் நேரடியாக சென்று வற்புறுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இந்த முறையும் மெட்ரோ திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீட்டிலேயும் தமிழ்நாடு என்பது முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. நிதி விஷயத்தில் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை பாரபட்சமாக நடத்துவது என்கிற ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்துடைய அந்த அணுகுமுறை தான் இந்த பட்ஜெட்டிலேயும் வெளிப்பட்டிருக்கிறது. தங்களை ஆதரிக்கக்கூடிய பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கூடுதலான திட்டங்கள், கூடுதலான நிதி ஒதுக்கீடுகள் என்பதை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வருமான வரி சம்பந்தமாக ஊடகங்களில் ஏதோ வருமான வரியில் மிகப்பெரிய சலுகை அளித்து விட்டதாக தொடர்ந்து செய்திகள் என்பது இன்றைய காலையிலிருந்து பரப்பப்பட்டு வருகிறது. அதில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் வரக்கூடிய ஐந்தாம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. அந்த மத்தியதர வருமான வரியை கட்டக்கூடிய மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்கிற ஒரு உள்நோக்கத்தோடு தான் இத்தகைய அறிவிப்பு வெளியே வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவங்க கடைசியாக அதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வருமான வரி சம்பந்தமாக ஒரு புதிய சட்டத்தை நாங்கள் இயற்றப் போகிறோம், அதிலே தான் இதில் முழுமையான விவரங்கள் என்பது வெளிப்படும் என்கிற முறையில் நிதியமைச்சர் அவங்க சொல்லியிருப்பதிலிருந்தே இப்போது சொல்லியிருக்கிறது அனைத்தும் ஃபோக்கஸ் என்கிற முறையில் தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்கன்னு நாங்கள் கருதுகிறோம். ஆகவே வருமானி வரு வருமான வரி சம்பந்தமான சட்டங்கள் வருகிற போது இதனுடைய உண்மை முகம் வெளிப்படும். டெல்லி மாநகர மா டெல்லி பிரதேசத்தினுடைய தேர்தலில் பிஜேபியை எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக இத்தகைய ஒரு செய்தியை இன்றைய தினம் நிதியமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த பட்ஜெட்டில் வேலையின்மையை போக்குவதற்கான எந்த விதமான திட்டங்களும் இந்த பட்ஜெட்டிலே அறிவிக்கப்படவில்லை. வேலையின்மை என்பதுதான் இன்றைக்கு உலக அளவிலும் இந்திய அளவிலும் மிக முக்கியமான பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே படித்துவிட்டு வேலை இல்லாமல் காத்து கொண்டிருக்கக்கூடிய வேலை கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் அறிவிக்கவில்லை. மாறாக கிராமப்புற உழைப்பாளி மக்களுக்கான வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிற நூறு நாள் வேலை திட்டத்திற்கு கடந்த ஆண்டு ஒதுக்கிய அதே எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் தான் இந்த முறையும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த திட்டத்தின் மீது எந்த விதமான இந்த திட்டத்தை செம்மைப்படுத்த வேண்டும் என்கிற கடுகளவு நோக்கம் கூட ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்துக்கு கிடையாது. இந்த திட்டத்தை சீர்குலைப்பதற்கும் ஒழித்து கட்டுவதற்குமான முறையில் தான் அவங்களுடைய அணுகுமுறை என்பது இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த முறையும் கோடிக்கணக்கான மக்கள் இந்த வேலைவாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிற போது விவசாய தொழிலாளர் சங்கங்கள்லாம் நாடு தழுவிய அளவில் ஏறத்தாழ நாலு லட்சம் கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே மத்திய அரசாங்கத்தை வற்புறுத்தி வரக்கூடிய நிலையில் அவற்றையெல்லாம் கொஞ்சமும் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் வெறும் எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது கிராமப்புறத்தில் கடுமையான வறுமையை மேலும் அதிகரிக்கும். அதே மாதிரி விவசாயத்திற்கான கடந்த ஆண்டு ஒதுக்கிய உரமானியம் மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இந்த ஆண்டு வெட்டப்பட்டிருக்கிறது. பெட்ரோலிய பொருட்களுக்கான மானியம் ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் கடந்த ஆண்டை விட வெட்டப்பட்டிருக்கிறது. இது விவசாயத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னமும் இந்தியாவில் பல மாநிலங்களில் டீசல் என்ஜினை பயன்படுத்தித்தான் பாசனத்திற்கான ஏற்பாடு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பெட்ரோலிய பொருட்களுக்கான மானியத்தை குறைத்திருப்பதன் மூலமாக டீசல் பெட்ரோல்களுடைய விலை உயரவும், இதன் விளைவாக அனைத்து பொருட்களுடைய விலைவாசியும் உயர்வதற்கான வாய்ப்பு என்பது தான் இருக்குது. இது வந்து நாட்டில் உள்ள பெரும்பகுதியான மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதே மாதிரி குறைஞ்சபட்சம் அரிசி உள்ளிட்ட உணவு தானியங்களுக்கான ஜிஎஸ்டியாவது குறைக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட பல கட்சிகள் தொடர்ந்து நாங்கள் வந்து வற்புறுத்தியிருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு பொருளுக்கும் ஜிஎஸ்டியை குறைப்பதை பற்றி எதுவுமே நிதியமைச்சருடைய அறிவிப்பிலே இல்லை. இது மொத்தத்தில் ஏழைகளுக்கு எதிரான கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுக்கு ஆதரவான பட்ஜெட்டாகத்தான் இந்த பட்ஜெட்டும் இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இடையில் ஏறத்தாழ பதினாறு லட்சம் கோடி ரூபாய் பெருமுதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி என்பது இந்த ஆட்சியிலே செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் விவசாயிகள், ஐக்கிய விவசாயிகள் முன்னணி தொடர்ந்து ஒரு முறை விவசாயிகளுக்கான அனைத்து கடன்களை தள்ளுபடி செய்யுங்கள் என்று தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து நாங்கள் போராடி வருகிறோம். ஆனால் விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்வது சம்பந்தமாக எந்த விதமான அறிவிப்புமே இல்லை. அதை விட முக்கியமானது, விவசாயத்தில் வேளாண் விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை தீர்மானிக்க வேண்டும் என்கிற போராட்டம் நாடு தழுவிய அளவில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அடிப்படையான மாற்றத்தை அல்லது விவசாயிகளுடைய அடிப்படையான கோரிக்கைகள் சம்பந்தமாக எந்த விதமான அறிவிப்புமே வெளியிடாமல் நிதியமைச்சர் இந்த பட்ஜெட்டை வந்து சமர்ப்பிச்சிருக்காரு. இதனால் மக பெரும்பான்மை மக்களுடைய எதிர்பார்ப்பு என்பது பொய்யா இருக்கிறது. விலைவாசி உயரும், வேலையின்மை என்பது மேலும் அதிகரிக்கும். இது ஒட்டுமொத்த த இந்தியாவில் உள்ள தொண்ணூறு சதமான மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாகத்தான் இருக்கும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மக்கள் விரோத பட்ஜெட்டை எதிர்த்து தமிழ்நாட்டிலேயும் அகில இந்திய அளவிலேயும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலுமிக்க எதிர்ப்பு கண்டன போராட்டங்களை நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கி காப்பீட்டு நிறுவனங்களில் வந்து ம- வெளி அந்நிய முதலீடு வந்து நூறு சதவீதமாக உயர்த்தியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, காப்பீட்டு நிறுவனத்தில் இப்படி அந்நிய நிறுவனங்களை ஈடுபடுத்துவது என்பதை நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பத்திலேருந்தே எதிர்த்து வந்திருக்கிறோம். போன தடவை எழுபத்தஞ்சி சதமானமாக இருந்தது, இந்த தடவை நூறு சதவீதமாக ஆக்கியிருக்கிறார்கள். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கா காப்பீட்டு நிறுவனம், பொதுத்துறை நிறுவனம் என்பது மிக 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 லாபகரமாகவும் ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை டிவிடெண்டாக மத்திய அரசுக்கு வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அதிலே அந்நிய மூலதனத்தை ஈடுபடுத்துவது என்பது த கொல்லியை எடுத்து தான் தலையை சொரிஞ்சிக்கிற மாதிரி தான். அதனால் அது வந்து நம்முடைய ஏற்கனவே நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காப்பீட்டு நிறுவனத்தை கடுமையாக பாதிக்கும். இந்த ஆலோசனையை உடனடியாக இந்த காப்பீட்டு நிறுவனத்தில் நூறு சதவீதம் அந்நிய மூலதனம் என்பதை திரும்பப் பெற வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துகிறோம்.